நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 044 2793 5803, mobile 9962194022.
Minjur Talk ஊடகத்திற்கு மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை, புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்போது மீஞ்சூர் பகுதியில் திருவொற்றியூர் நெடுஞ்சாலை டிபிபி சாலை, திருவொற்றியூர் பொன்னேரி பஞ்செட்டி சாலையில் கனரக வாகனங்களுடைய போக்குவரத்து அதிகரிப்பினால் பொதுமக்களும் பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்ற மாணவ மாணவியர்களுக்கும் பெரும் இடையூறு இருப்பதாக பலமுறை எங்கள் வணிகர் சங்கத்தின் சார்பாக பொன்னேரி சார ஆட்சியர் அவர்களுக்கும் நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் போக்குவரத்து காவல்துறைக்கும் புகாராக மனுக்கள் கொடுத்துள்ளோம். அந்த அடிப்படையில் தற்போது 2 நாட்களாக வாட்ஸ்அப் செய்திகளில் நமது திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்தில் பரிந்துரை செய்ததின் பேரில் பொன்னேரி சார ஆட்சியர் அவர்கள் தற்போது ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும், காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை இந்த பொன்னேரி மீஞ்சூர் நெடுஞ்சாலையில் கனரக வாகனங்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதனை காவல்துறை அதிகாரிகள் நடைமுறைப்படுத்திட வேண்டும், ரோந்து வாகனங்களை கொண்டு கண்காணித்திட வேண்டும் என்றும் செய்திகள் வருகின்றன. இப்படி ஒரு செய்தி நடைமுறைக்கு வந்தால் அதை எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம் வரவேற்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையில் கனரக வாகனங்களை தடுக்கின்றோம் என்ற பெயரில் காலையில் தினசரி மீஞ்சூர் வியாபாரிகளுக்கு சரக்குகளை கொள்முதல் செய்கின்ற சரக்குகளை இறக்கும் வாகனங்களும் உள்ளே வரும். அது சிறிய வாகனங்கள் தான், கனரக வாகனம் என்று சொல்ல முடியாது. ஓரிரண்டு லாரிகள் சரக்குகளை கொண்டு வந்து கடைகளுக்கு இறக்குவார்கள். அந்த வாகனங்களை காவல்துறை அனுமதிக்க வேண்டும் என்பது எங்கள் சங்கத்தினுடைய கோரிக்கை. மற்றபடி மண் லாரிகள், சாம்பல் லாரிகள், கனரக பொருட்களை கொண்டு செல்கின்ற வாகனங்களை தடை செய்வதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனைகளும் இல்லை. ஆகவே பொதுமக்களுக்கும் பள்ளிக்கூடம் செல்கின்ற மாணவ மாணவியருக்கும் உதவும் பொருட்டு இத்தகைய செய்தி ஒரு சிறப்பான முன்னுதாரணம் தான். தொடர்ந்து இதை நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்பது எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரி சங்கத்தின் கோரிக்கையாக இருக்கின்றது. மீஞ்சூர் காவல்துறை அதிகாரிகளும் இதற்கு ஒத்துழைப்பு நல்கி இத்தகைய உத்தரவுகளை நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தா. ஷேக் அகமது, செயலாளர், மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.